Hi friends, Trichy Kaveri கரை ஓரமாக இருக்கிற மேலும் ரெண்டு மகான்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாணிக்கம் சுவாமிகள், பொன்மலை பாபா சுவாமிகள்னு மகான்களோட பேர். காவிரி கரையை ஒட்டின மாதிரி தான் JeevaSamaathi இருக்குது. ரெண்டு ஜீவசமாதியும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அற்புதம். ஒரே இடத்துல இருக்கிறதுனால பக்தர்கள்லாம் இங்கே வந்து காவிரி கரையில் நீராடி தரிசனம் பண்ணிட்டு இப்போ ரொம்ப அற்புதங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கிறதா சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாங்க. குப்பைத்தொட்டி சுவாமிகள்னு சொல்லி மாணிக்கம் சுவாமிகளை சொல்கிறாங்க. வாழ்க்கையில் இருக்கிற குப்பையெல்லாம் அகற்றி மாணிக்கம் போல் ஜொலிக்க வைக்கிற சாமி இவர் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் ரொம்ப விரும்பி இங்கே வந்து பல அற்புதம் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் நடந்திருக்கிறத பெருமையாக சொல்லிட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கள், காவிரி கரையை ஒட்டின மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. எப்போவுமே அங்கே வந்து அற்புதம் நடந்துட்டுருக்கிறதுனால ஜனங்க வந்துட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் இங்கே வந்து அங்கே அவங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தெல்லாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல இருக்கிறதுனால தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொன்மலை பாபா சுவாமிகள் வந்து வடக்குலேருந்து வந்து பொன்மலை ரயில்வேல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் பல சித்துக்கள் செஞ்சு அவர் வந்து சமாதி ஆயிட்டார் இந்த இடத்துலன்னு சொல்லி சொல்கிறாங்க. மாணிக்கம் சுவாமிகள் வந்து பூர்வீகம் கரூர். அவர் வந்து ஜவுளி வியாபாரம் பார்த்துட்டு பல சித்துக்கள் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அது மக்கள் எல்லாம் நிறைய நன்மைகள் நடக்கவும் அவரும் இதே இடத்துல JeevaSamaathi ஆயிருக்காரு. ரெண்டு ஜீவசமாதியும் இங்கே இருந்து மக்கள்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. ஆட்டோவில் வந்துடலாம், பக்கத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. இங்கே வந்து எம் நிறைய அவங்க வாழ்க்கையில் குப்பை மாதிரி இருந்துகிட்ருக்கிற வாழ்க்கையை அவங்க கோபுரமாக ஆக்கி மாணிக்கமாக ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி மாணிக்கம் சுவாமிகளை பற்றி பெருமையாக சொல்லி சொல்கிறாங்க. பாபா சுவாமிகள் உடல் நல குறைவு இருக்கிறவங்க, மற்ற மனக்குறை இருக்கிறவங்கெல்லாம் நீக்கி அற்புதம் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட கல்வெட்டு இந்த இடத்துல இருக்குது. ஆற்றுல எப்போவுமே தண்ணி நிறைஞ்சி போயிட்டுருக்கிறதுனால பக்தர்கள்லாம் அங்கே நீராடிட்டு சாமி தரிசனம் பண்ணி அவரோட அற்புதம் பெருமையெல்லாம் நிறைய பேர் நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி இப்போ வர வர அங்கே அதிக கூட்டம் வந்துட்டுருக்கிறதா அங்கே பூஜை செய்கிற சாமி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமாக இருந்துகிட்ருக்கு. அங்கே வந்து எப்போவுமே ஒரு ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்ருக்கிறதா சொல்கிறாங்க. மனக்குறையோடு வந்து அங்கே உட்காந்துட்டு இருந்து வந்துட்டோன்னா அப்புறம் அந்த மனக்குறையெல்லாம் நீங்கின மாதிரியும் மனம் லேசான மாதிரியும் இருக்குன்னு பக்கு பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சாமி வந்து அற்புதம் செஞ்சிட்ருக்காரு. அவசியம் திருச்சிக்கு போகிறப்ப மகான்கள் தரிசனத்தையும் பார்த்துட்டு வர்றது நல்லது. மாகான் சுவாமிகளுக்கு அருகிலே தான் இந்த ச ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்கிறதுனால அவசியம் பொன்மலை பாபாவையும் மாணிக்கம் சுவாமிகளையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது, சிறப்பானது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம்.